இன்னும் யாரும் வரல. இங்க வரும் பாரு கவுண்ட்டு. இந்த ஜீரோன்னு இருக்கா, அதில் கவுண்டிங் வரும்.
ஆமாம், கண்ணாடி கொடு போட்டு வாட்டம் சும்மா எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
யாருக்கும் சொல்லாம போட்ட சும்மா எப்படின்னு கேட்க
ஹாய் விவர்ஸ், லைவ் கால் போட்டிருக்கேன்.
லைவ் போட கற்றுக்குறேன்.
எனக்கு எதுவும் செய்ய தெரியாது. இன்னைக்கு முதல் ட்ரையல் பண்ணி பார்க்குறோம்.
வணக்கம்.
யாரும் வரல.
சொன்னால தெரியும்.
யாராவது இருக்கீங்களா? ஹாய்.
அடுத்த லைவ் போடும்போது ஷெட்யூல் போடுறேன், லைவ்ல ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அடுத்த லைவ் ஷெட்யூல் டைம் ஷெட்யூல் இன்ஃபார்ம் பண்ணுறேன்,
அடுத்த முறை நான் லைவ் போடும்போது சொல்லிட்டு போடுறேன். ஆமாம், எந்த நேரத்தில் போடுறேன்னு சொல்லிட்டு போடுறேன். இன்னைக்கு எங்கள் மகன் இன்னைக்கு தான் ஆன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஜாயின் பண்ணுங்க.
இன்னைக்கு பார்த்துட்டு கற்றுக் கொடுக்குறாங்க.
நீ கற்றுக் கொடுத்தாங்க.
அதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னுட்டு போடலான்னு போட்டேன். அனைவரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. நம்மளுடைய தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், 63 நாயன்மார்கள் வரலாறு இதையெல்லாம் பாருங்க. பார்த்து எங்களுக்கு மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லது.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.